الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سماعون للكذب أكالون للسحت. அவர்கள் அந்த யூதர்கள் பொய்யையே விரும்பி கேட்கிறார்கள். அக்காலூன லிஸ்ஸுஹதி, ஹராமான தடுக்கப்பட்ட விஷயங்களையே விரும்பி சாப்பிடுகிறார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். யூதர்களுடைய பண்புகளில் மிக முக்கியமானது அவர்கள் பொய்யை விரும்புகிறார்கள். மக்களுக்கு மத்தியில் அவர்களிடத்தில் ஏதாவது நலவு கிடைத்தால் அவர்களுக்கு தக்க உண்மையான விஷயத்தை மறைத்து பொய்யை பரப்புகிறார்கள், பொய்யை கேட்கிறார்கள், பொய்யையே பேசுகிறார்கள். இன்னும் அல்லாஹு தாலா எதை தடுத்து வைத்திருக்கிறானோ ஹராமான வருமானங்கள், இன்னும் அல்லாஹ் ஹராமாக்கிய பிராணிகளை விரும்பி சாப்பிடுகிறார்கள். அப்படிப்பட்ட அந்த மக்கள் உங்களிடத்தில் வந்தால் ஃபஹுக்கும் பைனஹும், அவர்களுக்கு மத்தியில் நபியை நீங்கள் நீதமான முறையில் தீர்ப்பு வழங்குங்கள். அவு அரில் அன்ஹும், இல்லை என்றால் புறக்கணித்து விடுங்கள், அவங்கள விட்டு தூரமா போயிருங்க, அவங்கள கண்டுக்காதீங்க அப்படின்னு ரெண்டு விஷயத்தை அல்லாஹ் சொல்றான். இந்த மாதிரியான மக்கள் உங்களிடத்தில் வந்தால் ஒண்ணு நீதமா தீர்ப்பு வழங்குங்க. அப்படி நீதமா தீர்ப்பு வழங்க முடியாத ஒரு சூழ்நிலை வருது, உங்களை கட்டாயப்படுத்துறாங்க அப்படின்னா நீங்க அவர்களை புறக்கணித்து விடுங்கள், அந்த யூதர்களை புறக்கணிச்சிருங்க அப்படிங்கிறாங்க. இப்போ நேற்றைய தினத்துல நம்ம ஒரு சம்பவத்தை பார்த்தோம். யூதர்கள்ல ஒரு ஆணும் பெண்ணும் விபச்சாரம் செஞ்சுட்டாங்க. விபச்சாரம் செய்த காரணத்தினால் அந்த ரெண்டு பேர்த்துக்கும் தண்டனை கொடுக்கறதுக்கு மறுத்துக்கிட்டு நபிசுல்லா அலி செல்லத்திட்ட வந்தாங்க. வந்தவங்க என்ன நினைச்சாங்க, நபிசுல்லா அலி செல்லம் புதிய மார்க்கத்துல உள்ளவர், அதனால அவரை அரவணைக்கத்தான் நினைப்பாரு, ரொம்ப பயங்கரமான தண்டனைகள் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு நபிசுல்லா அலி செல்லத்தை நினைச்சு வந்தாங்க. ஆனா இங்க நடந்த நிகழ்வோ வேற. நபிசுல்லா அலி செல்லம் தண்டனை கொடுக்க சொல்லிட்டாங்க, கல்லடி கொடுக்க சொல்லிட்டாங்க. கல்லடி பள்ளிவாசலுக்கு முன்னாடியே நிறைவேற்றப்படுது. நிறைவேற்றப்படக்கூடியவர்கள் யூதர்களுக்கு. முஸ்லிம்களாக இருந்தால் நபிசுல்லா அலி செல்லத்தை பொருந்திக்கிடுவாங்க. இப்ப தண்டனை கொடுக்கப்படக்கூடிய இடம் பள்ளிவாசல், ஆனால் கொடுக்கப்படக்கூடிய நபர்கள் யாருன்னு பார்த்தா யூதர்கள். இது யூதர்களுக்கு இன்னும் ஒரு பெரிய காழ்ப்புணர்ச்சியை ஏற்படுத்துச்சு. இவரை நம்பி போனது தப்பா போச்சே, அதனாலே நபி மேல ரொம்ப வக்கிரமத்துல ரொம்ப எப்பவும் பழி வாங்கலாங்கிற ஒரு வேட்கையிலே காத்துக்கிட்டு இருந்தாங்க. நபிசுல்லா அலி செல்லத்தை கூட்டிட்டு போய் அவங்க மேல கல்லை தூக்கி போடுறதுக்கு, நபிசுல்லா அலி செல்லம் எங்கேயாவது சாப்பிட்டாங்கன்னா அவங்களுடைய சாப்பாட்டுல விஷத்தை கலக்கிறது, இந்த மாதிரி நபி எப்பொழுது சிக்குவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை எப்போ கருவறுக்கலாம்? இப்ப ஹந்தக் போர்க்களம் நடந்துச்சு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு எதிராக மக்களை ஃபுல்லா கூட்டிட்டு வந்தாங்க. ஊர் ஊரா போய் உள்ளுக்குள்ளே இருந்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட போகும்போது நான் உங்க கூட தான் இருக்கிறோம்னு பேசிட்டு ஊருக்கு வெளியில உள்ள முனாஃபிக்கீன்கள், ஊருக்கு வெளியில உள்ள குஃபார்கள் மக்காக்கு போய் இப்ப நீங்க சண்டைக்கு வந்தீங்கன்னா நல்லா இருக்கும், இப்ப நீங்க வந்தீங்கன்னா நபியை ஈஸியா அடிச்சிடலாம், ரொம்ப பலகீனமா இருக்கிறாங்க, ரொம்ப பஞ்சமா இருக்குது இப்படின்னு ஊர் ஊரா போய் இஸ்லாத்துக்கு வெளியே யாரில் இருக்கிறாங்களோ அவங்களையெல்லாம் உள்ள கூட்டிட்டு வந்தாங்க. இப்படி பத்தாயிரம் பேரை நபிக்கு எதிராக கூட்டிட்டு வந்தாங்க. இது ஒரு பெரிய வரலாறு. இப்ப அல்லாஹ் சொல்றான், நபியே நீங்க ஒண்ணு நீதமா தீர்ப்பு வழங்குங்க, அப்படி இல்லைன்னா புறக்கணித்து விடுங்கள், இவர்களை கண்டுக்காதீங்க. வயின் துஅரில் அன்ஹும், அவ்வாறு நீங்கள் புறக்கணித்தால் அவர்களை ஃபலையுதுர்ரூக ஷைஆ, அவர்களை புறக்கணிப்பது அவர்கள் உங்களை ஏதாவது செய்து விடுவார்கள் என்று நீங்க அச்சம் கொள்ள வேண்டாம். அதாவது இவ்வளோ ஒரு பெரிய ஆள் நம்மகிட்ட வந்து ஒரு விஷயத்தை கேட்கிறாரு, ஒரு பெரிய ஒரு கூட்டம் நம்மகிட்ட வந்து ஒரு விஷயத்தை செஞ்சு கொடுக்கும்படி கேட்குது, நம்ம அவங்கள மறுத்தோம்னா, நம்ம நம்ம வேண்டாம்னு சொன்னோம்னா நம்மளை ஏதாவது அவங்க பாதிப்பு நமக்கு ஏற்படுத்துவாங்களோன்னு ஒரு பயம் இருக்கும்ல. அரசாங்கத்துல இருந்து நம்மகிட்ட வந்து ஒரு உதவி கேட்குறாங்க, இல்லை நம்மகிட்ட இருந்து ஏதோ ஒரு விஷயம் நடக்குது, நம்ம அதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறோம், இந்த மறுப்புக்காக வேண்டி நம்மளை எதுவும் செஞ்சிருவாங்களோ அப்படின்னு ஒரு பயம் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொல்றான், நபியே உங்களை எதுவும் அவர்கள் செய்ய முடியாது, நீங்க புறக்கணித்தீர்கள் என்றால் அவர்கள் எதுவும் செய்ய முடியாது. வயின் ஹகம்த ஃபஹ்கும் பைனஹும், அவ்வாறு நீங்கள் தீர்ப்பளிக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டால் ஃபஹ்கும் பைனஹும் பில் கிஸ்தி, நீதமான முறையில தீர்ப்பு வழங்குங்கன்னு அல்லாஹ் சொல்றான். இப்போ ஏன் இந்த இடத்துல நீதமான முறையில தீர்ப்பு வழங்குங்கன்னு சொல்றோம்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனக்கு செஞ்ச பாவத்தை மன்னிச்சிருவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கொலை செய்ததற்கு கொலை செய்யறதுக்கு முற்பட்டாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னிச்சுட்டாங்க. தனது சச்சா ஹம்சா ரலியல்லாஹு கொலை செஞ்சாங்க குஃபார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது அந்த நேரத்துல சொன்னாங்க, இந்த ஒரு உயிருக்கு பதிலாக நான் எழுபது உயிரை பழி வாங்குவேன்னாங்க உஹது போர்க்களத்துல. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னிச்சு விட்டுட்டாங்க. ஃபத்தஹ் மக்கா நடக்கும்போது மன்னிச்சுட்டாங்க, எல்லாத்தையும் மன்னிச்சிடுறேன், அந்த பெண்ணையும் மன்னிச்சிடுறேன், கொலை செஞ்ச வக்ஷீர் அலி அல்லாவையும் மன்னிச்சிடுறேன், மன்னிச்சுட்டாங்க. ஆனா அல்லாஹ்வினுடைய கிரிமினல் சட்டம் இருக்கு பாருங்க, அல்லாஹ் தாலா கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இந்த மாதிரியான சட்டங்கள், கிரிமினல் சட்டம் இருக்கு பாருங்க, கிரிமினல் சட்டம், இதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னிப்பு வழங்க முடியாது. அல்லாட்ட மட்டும்தான் அந்த சட்டம் உண்டு. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பெண்மணி வந்தாங்க, இந்த ஹதீஸை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு பெண்மணி வந்தாங்க, யார் சொல்ல நான் விபச்சாரம் செஞ்சுட்டேன், நான் என்ன செஞ்சுட்டேன், விபச்சாரம் செய்து விட்டேன், எனக்கு நீங்க தண்டனை கொடுங்கன்னாங்க. அதனால விபச்சாரம் செய்ததின் காரணமா என்னுடைய வயிற்றுல ஒரு குழந்தை உண்டாயிருச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, குழந்தைய மொதல் பெற்றெடுத்துட்டு வாமா அப்படின்னாங்க. போனாங்க, அந்த அம்மா குழந்தையை பெற்றெடுத்துட்டு வந்தாங்க, குழந்தை பிறந்துருச்சு. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல குழந்தையை தூக்கிட்டு வராங்க, யார் ரசூலுல்லாஹ் எனக்கு தண்டனையை நிறைவேற்றுங்க. தண்டனை என்ன தண்டனை?
அந்த அம்மா கல்லடி கொடுக்கப்பட்டு அந்த அம்மா மௌத்தானா கூட மௌத்தாகும், வேற வழி இல்லை. இதே இந்த கல்லடியில மௌத்து வந்தா கூட கேட்கறதுக்கு இல்லை. இப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. இப்ப சஹாபாக்கள்லாம் நினைக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னிச்சு விட்டுருவாங்க, ஏன்னா அந்த அம்மாவே மனம் திருந்தி வந்திருக்கு. ஏன்னா போய் பத்து மாசம் குழந்தையை சுமந்து பிரசவமாகி வந்திருக்குது. இப்ப கூட அந்த அம்மாவுக்கு மனசு மாறி இருக்கலாம். ஒரு பத்து மாசத்துக்கு முன்னாடி சொன்னோம், அவன் குழந்தை பிறந்துருச்சு, பிள்ளைய வேற வளர்க்கணும், அந்த பாசத்துல எதுக்கு போய் தேவையில்லாம தண்டனை வாங்கிக்கிட்டு இப்படியே ஓர் ஊருக்கு புறமா எங்கேயாவது வாழ்ந்துட்டு போயிடலாம்னு நினைச்சிருக்கலாம். ஆனா அந்த அம்மா திரும்ப வந்தாங்க. இந்த சஹாபி பெண்மணி, யார சொல்ல நான் தப்பு செஞ்சுட்டேன், எனக்கு தண்டனை கொடுங்கன்னாங்க. சஹாபாக்கள் நினைச்சாங்க மன்னிச்சிருவாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கருணையை உருவானவங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த குழந்தைக்கு பால் கொடுக்கணும், நீங்க பரிபூர்ணமான முறையில பால் கொடுத்துட்டு வாங்க. ரெண்டு வருஷம் ஹவுலைனி காமிலைனி, ரெண்டு வருஷம் பரிபூர்ணமான முறையில ஒரு குழந்தைக்கு பால் கொடுக்குறோம். இப்ப நீங்க போயிட்டீங்கன்னா, நீங்க உங்களுக்கு தண்டனை கொடுக்கப்பட்டுருச்சுன்னா அந்த குழந்தை யார் பாப்பா, யார் பொறுப்பெடுப்பா? நீங்க பால் கொடுத்துட்டு வாங்க. ரெண்டு வருஷம் கழிச்சுட்டு வந்தாச்சு, மொத்தம் மூணு வருஷம் ஆகி போச்சு. நம்மளுடைய கணக்குப்படி பார்ப்போமே, மூணு வருஷம் குழந்தையை சுமந்தது பத்து வருஷம், ஒரு பத்து மாசம். அதே மாதிரி நம்ம அந்த அவங்க ரெண்டு வருஷம் பால் கொடுத்தது ரெண்டு வருஷம், மொத்தம் மூணு வருஷம் ஆயிடுச்சு. இந்த மூணு வருஷத்துல அவங்களுக்கு மனசு மாறி இருக்கலாம். ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே கூட இந்த அம்மா இவ்வளோ பற்றுதலா இருக்கிறாங்களே, பாவ மன்னிப்பு எதிர்பார்த்து இருக்கிறாங்களே, இவங்களுக்கு பாவ மன்னிப்பு கொடுத்துடலாம், அல்லாஹ் மன்னிச்சிருவோம் அப்படின்னு விட்டுருக்கலாம். அந்த பெண்ணை விட்டுருந்தாங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன நடந்திருக்கும்? மொத்தமா எல்லா சமுதாயத்துக்கும் ஒரு முன்னுதாரணமாயிருக்கும். அதாவது ஒரு விபச்சாரம் செஞ்சா இப்படி கூட நம்ம பண்ணிக்கிறலாம், நம்ம தௌபாலே இருந்தோம்னா, இப்படி ஒரு கற்பழிப்பு செஞ்சுட்டு இல்லை நம்ம இப்படி தௌபாலே இருந்தோம்னா நமக்கு பாவம் மன்னிக்கப்பட்டுரும் அப்படிங்கிற ஒரு தவறான முன்னுதாரணம் ஏற்பட்டுரும். இந்த இந்த இடத்துல நீதமான தீர்ப்பு வழங்கணும். என்ன செஞ்சாங்க, அந்த அம்மா வந்ததுக்கு அப்புறம் அந்த அம்மாக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டுச்சு. அந்த அம்மாக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டுச்சு. நிறைவேற்றப்பட்டதற்கு பின்னால் சஹாபாக்கள் ஒரு ரெண்டு சஹாபி, ரெண்டு அவங்க பேர் இன்ஷால்லா நான் பின்னாடி சொல்றேன். அந்த ரெண்டு சஹாபிகள் அந்த அம்மா தண்டனை கொடுக்கப்படுறதை பார்த்து பேசுனாங்க. இந்த அம்மாக்கு தேவையா, பேசாம இருந்திருக்கலாம், வந்து அவங்களே வெளிப்படுத்தி அவங்களே தன்னைத்தானே நோவினைப்படுத்திக்கிற மாதிரி ஆயிருச்சே அப்படின்னு அவங்க மேல பரிதாபப்படுற மாதிரி இந்த அம்மாக்கு இது தேவையான்னு கேட்டாங்க. சா நபியினுடைய காதுல இது விழுந்துருச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அவங்கள பத்தி உங்களுக்கு தெரியுமா? அவங்க இப்ப அல்லாஹ்ட்ட எந்த அந்தஸ்துல இருக்காங்க தெரியுமா? அவங்க அப்படியே முழு பாவம் எல்லாம் மன்னிக்கப்பட்டு அல்லாஹ் தஆலா அவங்கள பரிசுத்தவானாக்கிட்டான். ஏன்னா அந்த தௌபாவின் மீது கொண்ட ஆர்வமும் அந்த தேட்டமும், எனக்கு தண்டனை கொடுக்கப்பட்டு நான் மூத்தாதாலும் பரவாயில்ல அப்படின்னு காத்திருந்தாங்க பாருங்க. இந்த ஏக்கம் அவங்களுக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டுச்சு. மறுமையில அவர்களுக்கு எந்த தண்டனையும் கிடையாது. இப்ப நம்ம பார்க்கலாம். இப்ப இது ஒரு வேற ரெண்டு விதமான கோணத்துல நம்ம இந்த ஹதீஸ் அணுகலாம். இப்ப நம்ம சொல்ல வரக்கூடியது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஆயத்துக்கு உட்பட்டு நபி நினைச்சா மன்னிச்சிருக்கலாம்ல. ஆனா இது கிரிமினல் லா, இப்ப இதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்த வேண்டாப்புல விட்டுட்டாங்க அப்படின்னா என்ன ஆயிரும்னா, வாழ்நாள் முழுக்க முழு உம்மத்தும் இதை முன்னுதாரணமா எடுத்துரும். இந்த இடத்துல நீதமான தீர்ப்பு வழங்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீதமான தீர்ப்பு வழங்கக்கூடியவர்கள் வழங்கினார்கள். இது மட்டுமல்ல, அவர்கள் வழிவந்த சஹாபாக்களும் அப்படித்தான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஆட்சி காலத்துல அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு வெளியில ஒரு மாகாணத்துக்கு கவர்னரா நியமிக்கப்பட்டிருந்தாங்க. அங்கே யூதர்கள் இருந்தாங்க. அப்ப இஸ்லாத்துல போட்டிகள் நடக்கும், குதிரை பந்தயம், குதிரை பந்தயம் இருக்கு. இது இஸ்லாத்தினுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலிருந்து உள்ள போட்டி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட அந்த தன்னுடைய ஒட்டகத்தை அந்த போட்டியில கலக்க வச்சிருக்கிறாங்க. இது நபியினுடைய சுன்னத். அதே மாதிரி ஓட்ட போட்டி, ஓட்ட போட்டி நடத்துறது இருக்குது, இதுவும் வந்து ஒரு சுன்னத்தான ஒரு போட்டி, உடல் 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 ரீதியான. அதே மாதிரி மல்யுத்தம், தன்னுடைய தற்காப்புகளுக்காக வேண்டி, இது எல்லாமே இஸ்லாம் அனுமதிக்கக்கூடிய, இஸ்லாம் முன்னெடுத்து காட்டக்கூடிய போட்டிகள்ல ஒண்ணு. இப்போ இந்த ஓட்ட போட்டி நடக்குது வேற ஒரு மாகாணத்துல. அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹுடைய மகனார் அவங்களும் அந்த போட்டியில கலந்துக்கிட்டாங்க, ஒரு யூதரும் கலந்துக்கிட்டாங்க, இந்த மாதிரி நிறைய கலந்துக்கிட்டாங்க. இப்ப கவர்னருடைய மகன் கலந்துக்கிட்டாரு, ஒரு யூதரும் கலந்துக்கிட்டார். அந்த யூதர் வெற்றி பெற்று விட்டார். யாரு? ஓடி வெற்றி பெற்று விட்டார். அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹுடைய மகன் கவர்னர், எங்களுடைய தந்தை கவர்னர் அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு கருவம் என்ன செஞ்சிட்டாங்க, அந்த யூதரை அடிச்சுட்டாங்க. நான் யார் தெரியுமா, நீ என்னையவே மிஞ்சி இந்த போட்டியில வெற்றி பெறியான்னு அடிச்சுட்டாங்க. அடிச்சா இந்த வழக்கு உமர் அலி அல்லாட்ட வருது. உமர் அலி அல்லா தான் இப்போ இஸ்லாமிய நாட்டினுடைய ஹலீஃபா, அதாவது பிரதம மந்திரி, ஜனாதிபதினு சொல்லலாம். எப்படின்னாலும் அவங்க தான் அவங்க தானே அரசர். வர்றாங்க, தீர்ப்பு வருது, இந்த மாதிரி இப்படி கொண்டு வர்றாங்க, விளக்க கொண்டு வர்றாங்க. அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அவங்க தான் கவர்னர், அவங்களும் வந்துட்டாங்க, அவங்களுடைய மகனார் வந்துட்டாங்க, அந்த யூதரும் வந்தாச்சு. வந்ததுக்கு அப்புறம் என்ன விஷயம், இந்த மாதிரி ஓட்டப்பந்தயம் நடத்துனாங்க கவர்மெண்ட் சார்பா, நானும் கலந்துக்கிட்டேன், கவர்னருடைய மகன் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹுடைய மகனாரும் கலந்துக்கிட்டாங்க. இப்ப நான் போட்டியில வெற்றி பெற்ற காரணத்தினால அதை தாங்க முடியாம இவர் என்னை அடிச்சிட்டாரு. இப்போ உமர் அலி அல்லாஹ் என்ன தீர்ப்பு வழங்கணும்? அப்படியா பதிலுக்கு அடிக்கணும், நஷ்டஈட்டு தொகையை வாங்கி கொடுக்கணும் அவமானப்படுத்தினதுனால. இந்த ரெண்டு ரெண்டு செய்யலாம். ஆனா உமர் அலி அல்லா செஞ்சது, அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹையும் கூப்பிட்டு நீங்கள் அடிப்பதற்கு விருப்பப்பட்டால் அம்ர் இப்னு ஆஸையும் அடிங்க. அம்ர் இப்னு ஆஸ் பெரிய சஹாபி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ரொம்ப நெருக்கமான சஹாபி. அவங்க வேற ஒரு மாகாணத்தினுடைய கவர்னர். இப்ப இதெல்லாம் இது நடக்கும், இப்ப இந்த காலத்துல இதெல்லாம் நடக்குமா? இவர் இந்த இவர் எந்த தைரியத்துல அவர் அடிச்சார் தெரியுமா? அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு கவர்னர், என் தந்தை ஒரு கவர்னர், அந்த கவர்னர் என் தந்தை ஒரு கவர்னருங்கிற இந்த கௌரவத்துல தானே அடிச்சாரு. அந்த கௌரவத்தை நான் இங்க இல்லாம ஆக்குறேன், நீங்க கவர்னரையும் சேர்த்து விருப்பப்பட்டால் அடிங்கன்னா. அப்படியே சபை கலகலத்து போச்சு. அதே ஒரு சம்பவம் நடக்குது இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு. உமர் அலி அல்லா மேல ஒரு அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டு சாட்டப்படுது. அதுவும் யூதர்கள் சார்பாகத்தான், யூதர்கள் சார்பாகத்தான் முழு களங்கம். இது வந்து நியாயமான முறையில் நடந்தது. அது களங்கம் விளைவிக்கிறதுக்காக வேண்டி உமர் அலி அல்லா மேல ஒரு இட்டு கட்டி, உமர் அலி அல்லா ஜனாதிபதியா இருக்கும்போது ஜனாதிபதியா இருக்கும் பொழுது ஒரு வழக்கு தொடரப்படுது. உமர் அலி அல்லா வர்றாங்க. அலா இப்னு ஹதரமி அலி அல்லாஹ் அவங்க நீதிபதியா இருக்கிறாங்க. உமர் அலி அல்லா அந்த நீதிமன்ற சபைக்கு வர்றாங்க. வரும் பொழுது உமர் அலி அல்லா வந்தா சைத்தானே ஓடுறான். உமர் அலி அல்லாஹ்வுடைய நாவல அல்லாவே பேசுறான். இன்னொரு ரிவாயத்து சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எனக்கு பின்னால் நபியாக வந்தால் உமர் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எனக்கு பின்னால் நபி வந்தால் உமர் வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஆனா அல்லாஹ் தாலா அப்படி ஏற்படுத்தல. காத்தமுன் நபின்ட்டான் அல்லாஹ் குர்ஆன்ல. இப்ப அப்படிப்பட்ட உமர் அலி அல்லாஹ் வர்றாங்க. உமர் அலி அல்லாஹ் வர்றதை பார்த்து அலாயிபுன ஹதரமீர் அலி அல்லாஹ் அவங்க நீதிபதி, அவங்க எந்திரிச்சிட்டாங்க. அவங்க எந்திரிச்சு ஒரு ஜனாதிபதி வரும்போது ஒரு நீதிபதி எந்திரிச்சு மரியாதை செலுத்துறாரு, எந்திரிச்சு ஒரு கண்ணியத்துக்காக வேண்டி. இதை பார்த்துட்டு உமர் அலியில கோபப்பட்டாங்க. ஹாதா அவ்வளு ஹதுருன், நீங்க செஞ்சீங்களே இதான் முதல் மோசடி. இந்த வழக்கு உண்மையோ பொய்யோ இதெல்லாம் ரெண்டாவது, அவர் பொய்யா வழக்கு தொடர்ந்துருக்காரோ ரெண்டாவது. ஆனா நான் வரும்போது நீங்க எந்திரிச்சு நின்னீங்கன்னா என் மீது வழக்கு தொடர்ந்த பிரதிவாதிக்கு உங்க மேல எப்படி நம்பிக்கை வரும்? இஸ்லாத்தினுடைய சாம்ராஜ்யத்தில் நீதமான தீர்ப்புகள் என்பது உமர் அலி அல்லாஹ் பற்றி சொல்லும் பொழுது நீதியினுடைய மறு உருவம். ஏன்னா இந்த மாதிரியான நிகழ்வுகள் அப்படியே அடுக்கடுக்கா இருக்குது. தன்னை சார்ந்தவர்கள், தனக்கு நெருக்கமானவர்கள் யாராக இருப்பினும் நீதி என்ற நிலை வரும்பொழுது அவர்கள்ட்ட நீதத்தை கடைபிடித்து நீதமான முறையில தீர்ப்பு வழங்குவாங்க. அந்த வரிசையில் அல்லாஹ் சொல்றான், நபியை நீங்கள் தீர்ப்பு வழங்குங்கள் நீதமாக. நபியும் சரி, அவர்களுக்கு பின்னால் வந்த சஹாபாக்களும் சரி, நீதமான முறையில தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. இன்னல்லாஹ யுஹிப்புல் முக்ஸிதீன், நிச்சயமாக அல்லாஹ் நீதவானர்களை அல்லாஹ் தஆலா நேசிக்கிறான், பிரியப்படுகிறான். வ கைஃப யுஹக்கிமூனக, அவர்கள் அந்த யூதர்கள் எப்படி உங்களை உங்களுடைய தீர்ப்பை ஏற்றுக்கொள்வார்கள்? வ இன்தஹுமுத் தௌராத்து ஃபீஹா ஹுக்குமுல்லாஹ், அவர்கள்ட்ட ஏற்கனவே தௌராத் இருக்குது, அந்த தௌராத்தை பார்த்தாலே தெரிஞ்சிரும் உங்கள்கிட்ட வந்ததுக்கான காரணம் உங்கள்கிட்ட இப்படி சும்மா சமாளிக்கிறதுக்காக வேண்டி சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், சும்மையத்த வல்லவன மின்பாதி தாலிக்க, நீங்கள் இவ்வாறு நீதமாக தீர்ப்பு வழங்கிய பின்னர் அவர்கள் உங்களிடத்திலிருந்து புறமுதுகு காட்டி செல்கிறார்கள். வமா உலாயிக பில் முஃமினீன், அவர்கள் முஃமின்கள் அல்ல, அவர்கள் முனாஃபிகீன்கள் என்பதாக அல்லாஹு தஆலா இந்த ஆயத்தில் சொல்லி முடிக்கிறான். இந்த ஆயத்துகளிலிருந்து